செல்வாக்காவும் பணக்காரனாகவும் இருக்கிறது யாருக்கு அப்படின்னா அதுக்கு நிறையா ப்ராபபிலிட்டிஸ் சொல்லலாம். இருந்தாலும் லக்னத்துக்கு ஏழாம் இடத்ததிபதி ஆட்சியாகி அல்லது உச்சமாகி அதை சுக்கிரனோ அல்லது குருவோ பார்த்துருந்தாலோ அல்லது சேர்ந்திருந்தாலோ அவங்க நிச்சயமாக பொருளாதாரத்தில் பெரிய அளவுக்கு வருவாங்க. நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்ச ஒரு ஃபி ஃபிகராக வருவாங்க. சொந்த பந்தம், நண்பர்கள் அப்படி ஒரு பெரிய வட்டமே இருக்கும். அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க இது தொடர்பான தசாபுத்தி நடக்கிறப்ப. சரி, இப்போது இந்த பாயிண்ட், இந்த விதி வந்து எல்லாத்துக்கும் பொருந்துமா அப்படின்னா ஜோசியத்தில் தான் அது இல்லையே, எல்லாத்துக்கும் பொருந்தாதே. அப்போ யாருக்கு பொருந்தாது அப்படின்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த நாலு லக்னக்காரங்களுக்கு ஏழாம் இடத்ததிபதி ஆட்சியாக உச்சமாக இருந்தால் பஞ்சாயத்தில் தூற்றும். இந்த நாலு லக்னத்தை தவிர பாக்கி இருக்கிறவங்களுக்கு இப்படி இருந்தால் அவங்க நிச்சயமாக பணக்காரனாகவும் பாப்புலரானவங்களாகவும் புகழ்.